Sunday சமையல் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஏன்னா நம்ம மட்டன் சிக்கன் இந்த மாதிரி சமைப்போம்ல, சரி உங்களுக்கும் ஷேர் பண்ணா அதை நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி சமைப்பீங்களே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். இது காட்டுங்க, இங்கே காட்டுங்க. மட்டன் இங்க வாங்க. இது வந்து சென்னையில் ஒரு கிலோ மட்டன் 1000 ரூபாய் ஆயிடுச்சு தீபாவளிக்கு அப்புறம். போன்லெஸ் வந்து 1350 தான். சரி, இதை நான் சும்மா ஒரு பிரியாணி செய்யலான்னு வாங்கினேன். இதை காட்டுங்க. இது வந்து சிக்கன். சிக்கன் எவ்வளோனே தெரில. இது 100 ரூபா. ஒரு கிலோ வந்து அநேகமாக 350 ரூபா அப்படி இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ வாங்கினாலும் நம்ம வந்து இதெல்லாம் கழுவுவோம். கழுவிட்டு நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கழுவிட்டு குக்கரில் போட்டு ஃபர்ஸ்ட் மட்டனை வேக வைக்கணும். ஆல்மோஸ்ட் 2 மணி ஆயிடுச்சு. சண்டே வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால கட கட கடன்னு இந்த சண்டே சமையலை வந்து செய்யணும். பசங்கள்லாம் வந்து பட்னியில் இருக்கிறாங்க. குக்கர் வச்சுருக்கோம். அந்த குக்கரில் வந்து மட்டனை வேக வைக்கணும்ல, அதனால என்ன பண்ணுவோம், இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அடுத்ததான் சிக்கனை கழுவணும். இது பட்டை வகைகள், இதை போட்டுப்போம். இது எப்படியும் ஒரு 8 விசில் விடலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக போடுவோம், ஏன்னா எனக்கு சிக்கன் ரெசிபிக்கு தேவைப்படுது. தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை தான் நம்ம பிரியாணிலையும் போட்டுக்கணும். அதனால கொஞ்சம் நல்லாவே ஊற்றி 8 விசிலுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கிட்டு கரம் மசாலா 1 டீஸ்பூன். இது வீட்லேயே செஞ்சது, இந்த பாருங்க. அதுக்கப்புறமா சில்லி தூள். விசிலுக்கே மட்டன் பிரியாணி செய்கிறதோட சாதாரண மட்டன் பிரியாணி இது, அதுக்கு உண்டான விசிலுக்கு இது எல்லாத்தையும் நான் இதில் போடுறேன். கறியில் கொஞ்சம் உப்பு சோறுனா நல்லாயிருக்கும், அதனால சால்ட் போடுறேன். இப்போ நல்லா கிளறுவோம். எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா? மாறிட்ட அப்புறம் மூடுங்க. மூடிட்டு ஒரு 8 விசில். சென்னை மட்டன்லாம் பிரியாணி செய்யறதுக்கு 8 விசில் விடணும். இதை பாருங்க, இது 8 வரட்டும். இந்த குக்கர் எதுக்கு வச்சிருக்கோம் தெரியுமா? இது வந்து சிக்கன் கிரேவி செய்ய. அதுக்கு வந்து இதை ஆன் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, ஆன் பண்ணி வச்சா இப்போ தேவையான அளவு ஆயில் நிறையா ஊற்றிட்டோம் போல இருக்கு. இங்கே காட்டுங்க. இது முந்திரி பருப்பு, வெங்காயம், சோம்பு, அதுக்கப்புறமா தக்காளி 3, எல்லாத்தையும் ஒரு சால்னா மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த சிக்கன் இருக்குல்ல, இதை வந்து நம்ம கழுவி வச்சுக்கணும். அதுக்கு நடுவில் இதை வந்து கழுவிக்கலாம். 4 பேர் இருக்கிறோம்ல, 300 ரூபாய்க்கெல்லாம் வாங்கினா பத்தாது மட்டன் மட்டுமே. ஒரு ஆள் 2, 3, 4 பீஸுன்னு சாப்பிட்டாலே முடிஞ்சு போயிடும். அதனால தான் இந்த கிரேவி நல்லா கழுவிக்கணும் ரன்னிங் வாட்டரில். அப்புறம் தான் அந்த பிராய்லர் கோழியோட ஸ்மெல்லு வராது. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நான் பாத்திரத்துல கழுவி கழுவி போடுவேன் அப்படின்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பாருங்க, இப்படி கழுவணும் நல்லா. இதுல இருக்க ரத்தம் கித்தம் எல்லாம் போயிட்டு சுத்தமாயிடும். இதை கழுவ போட்டுருவோம். இப்போ இதில் போட்டுக்கிட்டு இதில் சில்லி தூள் போட்டு கொஞ்சமாக பிசைவோம். அப்போதான் கலர் வரும். பட்டை வகைகள் அரைச்ச விழுது. இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் மிக்சர் ஜாரில். இது வந்து வீணாக போயிடக்கூடாதுல்ல. அதுலேயே நம்ம மரைனேட் பண்ண சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிரேவிக்கு போடணும்ல கண்டிப்பாக, அதுக்காக. எப்படி இருக்கு பாருங்க இப்போ பார்க்கவே. இப்போ இதுலேயும் கொஞ்சம் தண்ணி அப்படியே ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான் இந்த மிக்சர் ஜாரில். மிக்சர் ஜாரில் எப்படி ஆட் பண்ணி இப்படி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி வரும், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு, அப்புறம் தனியா தூள் 1 டீஸ்பூன். இந்த மாதிரி ஒரு சிக்கன் சால்னாவை நம்ம வந்து ஒரு 5 விசில் விடலாம், இல்லைன்னா 4 விடலாம். இந்த பாருங்க, தண்ணி போட்டுட்டு கிளறுனா, இது ஏன் ஆரஞ்சு கலர்ல இருக்குன்னா நான் 3 தக்காளி போட்டேன், கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கட்டுமே அப்படின்னு. இது தேங்காவே போடக்கூடாது இந்த கிரேவியில. அவ்வளோதான். இதை இப்போ விசில் போட்டு மூடணும். இதுல கரம் மசாலா போடல, சிக்கன் கிரேவிக்கு கொஞ்சம் கரம் மசாலா தேவை.
இதுதான் அவசர சமையல். மூடுவோம். முடிச்சா இதை ஒரு 4 விசில் போடலாம், ஹையில் வைக்கலாம். இந்த மட்டன் பாருங்க, இன்னும் விசிலே வரல. இந்த சென்னை கிளைமேட் வந்து ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கு. நம்ம புயல் அடிக்குது, மழை பெய்யுது, பனி பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வாட்டர், ஐஸ் சம்மந்தமான விஷயம் சாப்பிட்றதில்ல, தயிரை கட் பண்ணிடுறோம். அது பார்த்தா பாடி வந்து ஹீட் ஆயிடுது. ஸோ நம்ம வந்து இந்த பாடி ஹீட்டாக இருந்தாலும், மழை பெஞ்சாலும் சரி, எது செஞ்சாலும், பனிக்காலமாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த தயிர் பழங்கள்லாம் உடம்புல நிறைய சேர்த்துக்கணும். இது பாருங்க, உங்கள்கிட்ட பேசிட்டே நான் ரைத்தா இதை வந்து நான் செஞ்சேன். இது வீட்லேயே உரக்கி ஊற்றின தயிர். அதுக்கப்புறமா இந்த சிக்கன் வேக சால்னா செஞ்சோம்ல, இதை ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே காட்டுங்க முட்டை. முட்டை வந்து 3 முட்டை வேகுது. இது பிரியாணிக்கு. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நான் ஒன்றாவே போட்டேன். அதான் அவசர சமையல் இது. அதனால ஸோ அவிச்ச முட்டை வந்து தினமும் சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. லெமன் ஜூஸ், தயிரை எல்லாத்தையும் நான் ரைத்தா பண்ணிட்டேன். அதனால இந்த பிரியாணிக்கு வந்து நான் ஐயோ ஒரு கொட்டை விட்டுச்சே, லெமன் கொட்டை விடக்கூடாது பிரியாணி செய்கிறதுல. ஸோ பாருங்க, இது நல்லா ஆம்பூர் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். பீசஸை ஃபஸ்ட்டு போடுவோம். அப்புறமா ரைஸ் போட்டு 2 விசில், அவ்வளோதான் பீசஸ். இதில் 1 கிலோ வாங்கிட்டு வந்த மாதிரி பீசஸை போடுவோன்னு வேற சொல்கிறேன். தக்காளி கொலையிட்டோம், இப்படியே ஹையில் வச்சிருக்கலாம். ஸோ சண்டேனாலே நம்ம வந்து மட்டன் வாங்கிட்டு வந்து ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சிடணும்ல. இங்கே வந்து உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள் 1 கிலோ மட்டன். இங்கே வந்து 1000 ரூபா விற்கிது 1 கிலோ போன் மட்டன். போன்லெஸ் வந்து 1350 ரூபா. ஸோ இந்த வீட்டு சமையல் இப்படி தான் போகுது. நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு அவசியம் சண்டே சமையலில் சொல்லுங்கள். இப்போ வந்து இது வேகட்டும், அப்புறமா பார்ப்போம். இல்லைன்னா இதை திறக்கலாம், காமிங்க. இந்த சால்னா என்னாச்சுன்னு பார்ப்போம். சால்னா இல்லை, இது சிக்கன் கிரேவி தான். ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க. இதுல வந்து நம்ம கொத்தமல்லி போடலாம், இருந்தது வந்து காலி. இருங்க, கரண்டியை வச்சு எடுக்கலாம். ஒவ்வொரு தடவையும் நான் மட்டன் பிரியாணி செய்யும்போது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இருங்க, இவ்வளோதான் இதோட பதம். இருங்க, கருவேப்பிலை எடுத்துட்டு வந்து பிச்சு போடலாம். கருவேப்பிலையே பிச்சு போடலாம், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மாடி தோட்ட கருவேப்பிலை. இதுல வந்து இன்னொரு தாளிப்பு கூட கொடுக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் வதக்கி திருப்பி தாளிக்கலாம். நல்லா செட்டிநாடு கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ இதில் கருவேப்பிலை போடலாம்.
Actually நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒவ்வொரு தடவையும் 300 ரூபா 400 ரூபாய்க்கு மட்டன் வாங்குறேன் பார்த்தீங்களா? 3 கிளாஸ் 4 கிளாஸ் அரை கிலோக்கு அதிகமாக சாப்பாடு போட்டு செஞ்சிடுறது. நிறைய சாப்பாடு பிரியாணி வேணும் நைட்டுக்கும் அடுத்த நாளைக்கும் அப்படின்னு. அது பார்த்தா ஃப்ளேவரே கிடைக்க மாட்டேங்குது. மட்டன் பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இல்லை. ஒரு அரிசினா அதுக்கு ஒரு கறி அளவு கண்டிப்பாக இருக்கு. இல்லை எனக்கு அதெல்லாம் ஓகே, அந்த மாதிரிலாம் அளவுலாம் எனக்கு தேவையில்லைன்னா எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அதாவது 5 லிட்டர் குக்கர். இந்த தடவை வந்து கம்மி, மத்தியானத்துக்கு மட்டும் பிரியாணி, நைட்டு ஒயிட் ரைஸ் தான். அதனால தான் அந்த கிரேவி. இதை காட்டுங்க ரைஸை. சீரக சம்பா அரிசி. போன தடவை ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எங்கள் ஊர்லலாம் 150 ரூபா தான், சென்னையில் ரொம்ப காஸ்ட்லியாக விற்கிது அப்படின்னு. இன்னும் பாக்கெட்டு சீரக சம்பாலாம் இருக்குது, அது இன்னும் விலை அதிகம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த தண்ணியை வந்து அளவு கிளாஸ் 2.5 5 1 2 இன்னும் 3 ஊற்றலாம். நான் வந்து 4.5 ஊற்றுவேன். கொஞ்சம் அரிசி அரிசியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்ல. இப்போ இதை காமிங்களா, நம்ம வந்து வேக வச்சதை போடுறோமா, மட்டன்லேயே மசாலாஸ்லாம் போட்டு வேக வச்சிட்டோம். 3யா 4, ஒரு அரை கிளாஸ் ஊற்றலாம், ஊற்றலாம். இந்தாங்க அப்படியே இந்த புதினா நல்லா பிச்சுங்க. தயிர் எவ்வளோ வேணாலும் போடலாம், என்கிட்ட இல்லை, அதனால நான் லெமன் போட்டேன். அவங்கவுங்க விருப்பம்தான். ஸோ இந்த மட்டன் பிரியாணி எப்படி தெரியுமா இருக்க போது, உப்பு செக் பண்ணலாம். கடைசியாக வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கிங்க. என்ன காரமாக இருக்க மாதிரி இருக்கு, உப்பு கரெக்டாக இருக்கு. ஆல்ரெடி கான்ஸ்டிபேஷன், எனக்கு சும்மாவே கான்ஸ்டிபேஷன் வந்துடும். நான் வேலையை விட்டதுக்கு மிகப்பெரிய ரீசன் இதுவும் ஒன்று. ஆக்சுவலி மாச கணக்குலலாம் நான் கான்ஸ்டிபேஷன்ல இருந்திருக்கேன். இதோட விசில் இதுதான். 2 வந்ததும் நிறுத்திட வேண்டியதான், எடுத்துட வேண்டியதான். ஸோ பாருங்க, இது ரெடி. இதோட குக்கர் முடிய இதுக்கு போட்டுக்கலாம். ரைத்தா ரெடி, முட்டை ரெடி. ஸோ இது ரெடியானா இதுவும் ரெடி. குளிச்சுட்டு வந்து சாப்பிட வேண்டியதான். நம்ம வந்து குளிக்க போயிட்டோம். குளிச்சுட்டு வந்து பிரியாணியை திறந்து பார்க்குறோம். ஆக்சுவலி தூக்கி விட்டுது 5 லிட்டர் குக்கரில், அதனால தூக்கி விட்டுது. பாருங்க, சீரக சம்பா மட்டன் பிரியாணி. இதுலயே வச்சிருந்தோம்னா குழஞ்சி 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 பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அதனால அந்த கடாயில் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுவோம். அப்படியே கடாயில் உதிரி உதிரியா இருக்குல்ல, ஆம்பூர், வேலூர், எதை வேணாலும் போட்டுக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த ஊர் வருதோ அதை போட்டுக்கோங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. இந்த பிரியாணி எப்படி செய்யறதுன்னு நான் ஃபுல்லாக ரெசிபி போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உளுந்து தொலைதா பாரு. இருங்க வரேன். கரண்டியில் எடுப்போம், அப்போ வந்து விழுந்துரும். அடியே பிடிக்கல பத்தியா? அதுக்கு தான் விசில பாருங்க, விசில பாருங்க என்னது.
Full cooker one pot recipe. Mutton பிரியாணியை நம்ம தட்டில் அப்படியே அலாக்கா அலேக்காவாவா அலேக்காவாவா அது வந்து பரிமாறுவோம். ஒரு ஆளுக்கே நிறையா பீஸ் போயிடுச்சுன்னா அது வேற பிரச்சனை. ஸோ அதுக்கப்புறம் ரைத்தா. ரைத்தாக்கு ஒரு ஸ்பூன் வச்சுருந்தேனே, எடுத்து கழுவ போட்டாங்க போல இருக்கே. இங்கே பாருங்க, ரைத்தா வச்சாச்சா. இப்போ முட்டை வந்து உரிச்சு தான் வைக்கணும். 3 முட்டை. தினமும் ஒரு முட்டை சாப்பிடுங்கள், உடம்புக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். தரையில தட்டிட்டுனே தரையில அழுக்கு இருக்கும்லாம் நினைக்காதீங்க. ஓடை தானே தட்டுறோம், ஓடுக்குள்ள இருக்க முட்டையை தட்டலையே, அதனால அது எந்த பிரச்சனையும் இல்லை. பிரியாணிக்கு முட்டை சாப்பிடலன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்க. ஏதோ பிளைனாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம எவ்வளோ ஒரு கடைங்களுக்கு போனாலும் பிரியாணி வாங்க அவங்க வந்து முட்டை வச்சிருவாங்க. ஏன் வைக்கிறாங்க? அப்போதானே ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி எனக்கும் ஒன்று கூட புரியவே மாட்டேங்குது. தமிழ்நாட்டில் தான் இத்தனை பிரியாணி கடை இருக்கா? அதாவது சவுத் இந்தியாவில் சொல்கிறேன் நான். நார்த் இந்தியாவிலலாம் போனால் இந்த மாதிரி இவ்வளோ பிரியாணி கடை இருக்குமா, மூளைக்கு மூளை, அதெல்லாம் வந்து எனக்கு தெரியல. இந்த கிரேவி போடுவோம். ஒரு 2 சிக்கன் பீஸ் வச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா திருப்தியாக இருக்கும். ஸோ இந்த லஞ்ச் ரெசிபி சண்டே சமையல் எங்கள் வீட்டில் இப்படி தான் போகுது. இதை கொண்டு போய் தளபதிக்கு கொடுப்போம். வாங்க அப்படியே இந்தா சாப்பிடு. மணி பாருங்க 3:10. காலையில டிஃபன் கிடையாது, எதுவும் கிடையாது. காஃபி சாப்பிட்டுட்டு உட்காந்து கிடக்கிறோம். ஏன் எப்படின்னா தலையில பேன் எப்படியோ ஏறிடுது ஸ்கூலுக்கு போற பசங்க மூலியமா. அதை வந்து நம்ம எண்ணெய் வச்சு கிளியர் பண்ணி வாரிடணும். பேன் அதிகமா இருந்தா முடி கொட்டும். முடி வந்து எண்ணெய் வச்சாதான் பேன் வருது. எண்ணெய் தடவி ஊற வைக்கணும். ஊற வச்ச தலையை போய் குளிக்கணும். அதுக்கப்புறம் இவ்வளோ வேலை, மிஷின் போடணும். இதெல்லாம் பண்றதுனால வேலை 3 மணி ஆயிடுச்சு சமைக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நீங்க இருக்கவே இருக்காதீங்க. காலையில உணவு சாப்பிட்ருங்க, மத்தியானம் சாப்பிட்ருங்க, நைட்டு சாப்பிட்ருங்க, சந்தோஷமா இருங்க. பிபி லோ ஆயிடும். ஸோ இன்னைக்கு vlog பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் போடுங்க. அப்பதான் ஆல் போட்டாதான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நான் போடுற வீடியோஸ் வரும்.